கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே. இந்த நாள் இனிய நாள். இன்று இருபத்தி இரண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் தை மாதம் ஒன்பதாம் தேதி புதன்கிழமை, தேய்பிறை அஷ்டமி. பிற்பகல் இரண்டு மணி ஐம்பத்தி ஒரு நிமிடங்கள் வரை, பின் தேய்பிறை நவமி. இன்று முழுவதும் சுவாதி நட்சத்திரம். சேசம் இரண்டு புள்ளி ஒன்று ஏழு நாழிகைக்கு சித்த யோகம். இன்று ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ பெரியாழ்வார் புறப்பாடு. மதுரை ஸ்ரீ செல்லத்தம்மன் சிம்மாசனத்தில் பவனி வரும் காட்சி. ஸ்ரீவைகுண்டம் ஸ்ரீ கள்ளபிரானுக்கு பாலாபிஷேகம் ஆராதனை செய்ய நன்று. இன்று சமநோக்கு நாள். நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள். இன்று முழுவதும் உத்திரட்டாதி நட்சத்திரம். திதி அதிதி. இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு மணி முப்பத்தி ஐந்து நிமிடங்களுக்கு. இன்றைய லக்னம் மகர லக்னம். இருப்பு மூன்று நாளிகை ஐம்பத்தி ஓரு வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. யமகண்டம் ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய ராசி பலன்கள். மேஷம் பெருமை, ரிஷபம் போட்டி, மிதுனம் விவேகம், கடகம் ஏமாற்றம், சிம்மம் கவனம், கன்னி சாந்தம், துலாம் களிப்பு, விருச்சகம் நஷ்டம், தனுசு இன்பம், மகரம் அமைதி, கும்பம் அச்சம், மீனம் பேராசை.